ஓம் நமோ விராதபதையே நமோ கணபதையே நம பிரமதபதையே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தையே நமோ நமஹ. இப்பொழுது மாங்கனி விநாயகர் வழிபாடு எப்படி எங்கே என்பதை ஓரிரு தலைப்பாக பார்ப்போம். முதலில் மங்கள அக்ஷதை செய்யும் முறை என்ன? மங்கள அக்ஷதை எனப்படும் மஞ்சளை தோய்த்து நுனி உடையாத முழு நீள அரிசியை, முழு அரிசி மணிகளை அனைவரும் ஆசீர்வதிக்கும் போது நாம் பயன்படுத்துவது நாம் பார்த்திருக்கிறோம். இதை எப்படி செய்வது? 80 வயது நிறைந்த பழுத்த சுமங்கலியினுடைய திருக்கரங்களால் வளர்பிறை திருதியை திதியிலே முழு அரிசி மணிகளில் மஞ்சள் தடவி புனிதமான பசு நெய்யுடன் மஞ்சள் பொடி, கஸ்தூரி மஞ்சளும் சேர்க்கலாம். இவற்றை அக்ஷதையாக மண் பாத்திரத்திலே உருவாக்கி கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பல இடங்களிலே, அநேகமான இடங்களிலே நுனி உடைந்த அரிசி மணிகளை கொண்டோ அரை முக்கால் இப்படி அரிசி மணிகளை கொண்டோ செய்யும் அக்ஷதையே அவசர கோலத்தில் தற்போதைய கலி சமுதாயத்திலே பல இடங்களிலே சுப நிகழ்ச்சிகளே நடைபெறுவது. இதை தவிர்க்க வேண்டும். இது மிகவும் தவறு, மிகவும் வேதனை தருவது. இப்படிப்பட்ட அரிசி மணிகளை கொண்டு ஆசீர்வதிப்பதால் யாருக்கும் எந்தவித பயனும் கிடையாது. முழு அரிசி மணிகளை எடுத்து 80 வயது நிரம்பிய சுமங்கிலை அவர்களை பார்த்து வளர்ப்பிறை திருதியை திதியிலே, அதாவது அமாவாசை அடுத்த மூன்றாம் நாள், அமாவாசை, பிரதமை, துதியை, திருதியை, இந்த நாளில் அந்த அக்ஷதை செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். இதுதான் மிக மிக பலனுள்ள சக்தி வாய்ந்த ஒரு அக்ஷதையாக கருதப்படும். இப்படி இனி ஏனும் வருங்காலத்திலே நல்வாழ்க்கையை கருத்தில் கொண்டு மங்கள அக்ஷதையை வளர்ப்பிறை திருதியில் மட்டும் தமிழ் தேவமொழி மந்திரங்களை, தமிழ் அதாவது தேவாரம், திருவாசகம், பல முறைகள் தேவமொழி சூக்தாதிகள் இவைகளை ஓதுவதும், அப்படி செய்ய இந்த மங்கள அக்ஷதை சக்தி பெறும். அதிலும் குறிப்பாக சரத் சாரதா நவராத்திரி திருதியை நம்ம புரட்டாசி மாதம் கொண்டாடுறோம் இல்லையோ, அந்த திருதியினாலும் அக்ஷய திருதியை முடிந்துவிட்டது இருந்தாலும் அக்ஷய திருதியினாலும் கூடுதலாக நல்ல பலனை தரும்.
இறைவனுடைய திருமண உற்சவங்களில் ஸ்ரீ லோபமாதா சமேத ஸ்ரீ அகஸ்தியர், ஸ்ரீ அருந்ததி தேவி சமேத ஸ்ரீ வசிஷ்டர், ஸ்ரீ அதிதி தேவி சமேத காசியபர், ஸ்ரீ அகல்யா தேவி சமேத கௌதமர், ஸ்ரீ அனுசூயா தேவி சமேத ஸ்ரீ அத்ரி போன்ற மகரிஷிகளும் மகரிஷியினுடைய பத்னியரும் வளர்பிறை திருதியை அதே திதி நாளில், அதிலும் மிகவும் குறிப்பாக சாரதா நவராத்திரி திருதியை நாளிலே மங்கள அக்ஷதை லோகத்தில் தேவ அரிசி மணிகளை கொண்டு அக்ஷதைகளை ஆக்குவார். இப்படி இதைதான் இன்றும் என்றும் பல கோடி யுகங்களாக திருக்கைலாயத்திலும் சரி ஸ்ரீ வைகுண்டத்திலும் சரி ஆசீர்வாத மங்கள அக்ஷதையாக அருட்கூட்டப் பெறுகின்றது. சிவசக்தி மங்கள அக்ஷதை மகிமை அதை பற்றி இப்போ பார்ப்போம். ஈசனின் திருவிளையாடல் புராண வைபவத்திலே மாங்கனியை பெற விநாயகர் பெருமான் தம் தாய் தந்தையாம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனை வலம் வந்து வணங்கிய சமயம் பார்வதி பரமேஸ்வர மூர்த்திகள் மங்கள சக்தியை கொண்ட அக்ஷதையை கொண்டு விநாயகரை ஆசீர்வாதம் செய்தார்கள். அப்போது அவர்களின் திருக்கரங்கள் பட்ட மங்கள அக்ஷதைகளையே யாங்கனும் உன் திருவுருவமானது எழுவதாக என்கின்ற ஆசீர்வாத வகையிலே இந்த பூவுலகம் எல்லா இடத்திலும் விநாயக மூர்த்தங்கள் சன்னதிகள் ஏற்பட உற்பவிக்க சுயம்புவாக தோன்ற காரணமாகிவிட்டது. இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் எப்படி பிள்ளையார் கணபதி உருவானார். அதாவது ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனின் திருக்கரங்கள் பட்ட மங்கள அக்ஷதை எங்கெல்லாம் பூமியில் பட்டதோ அங்கு எல்லாம் விநாயக மூர்த்தங்கள் சுயம்புவாக உருவாகின. ஆற்றங்கரை ஓரத்திலே, அரச மரத்து அடியிலே, அவைதாம் இன்றும் குளக்கரையிலே, அரச மரத்து அடியிலே, ஆலமரத்து அடியிலே, ஏரிக்கரை, குளம், குட்டை கரைகளில் அங்கங்கே ஆங்காங்கே நாம் தரிசிக்கும் விநாயக மூர்த்தங்களாக ஏகப்பட்ட விநாயகர் காட்சி தந்து அருளாட்சியும் செய்கின்றனர். உலகை வலம் வந்ததாக பொருள் கொண்டு உத்தம விநாயகர் தம் தாய் தந்தையராக ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரை வலம் வந்ததே இதற்கு முழு முதல் காரணமாக ஆகிவிட்டது. மேலும் ஈசனின் தேவியின் திருக்கரங்கள் பட்ட அதே மங்கள சக்தி மிகுந்த அக்ஷதையும் யாவும் இந்த பூவுலகம் எங்கும் விநாயக மூர்த்தங்களாக காட்சி தந்து கொண்டே இருக்கின்றது. ஸ்ரீ கற்பக விநாயகர் மகிமை என்ன? பார்வதி பரமேஸ்வரிடம் அந்த பரமேஸ்வரிடம் பெற்ற மாங்கனியை துதிக்கையில் ஏந்தி அருளும் விநாயக பெருமானே ஸ்ரீ கற்பக விநாயகராக போற்றப்படுகின்றார். ஈசனிடம் அவர் பெற்ற மாங்கனியே ஓர் அபூர்வமான சிவலிங்கமாகவும் மலர்ந்தது. 10. சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டியில் அருளும் ஸ்ரீ கற்பக விநாயகர் இக்கோலத்திலே, இதே திருக்கோலத்தில் இன்றும் நமக்கு பெரும் அருளுடன் அருள் காட்சி தந்து அருள்கின்றார். இப்படி இந்த வகையிலே 11 கையில் சிவலிங்கத்தை தாங்கி அருள்பாலிக்கும் விநாயகமூர்த்திகள் பாக்கிய ஆசீர்வாத சக்திகள் நிறைய கொண்டவையாக இருப்பார். அரிய அளப்பரிய காரிய சித்தியை பெற்று தர வல்லவர்களே இந்த மூர்த்திகள். இப்படி இந்த வகையிலே ஸ்ரீ விநாயக பெருமான் தம் தாய் தந்தையரிடம் இருந்து மாங்கனியை பெறுவதற்காக அவர் தம் துதிக்கையை வலமாக சுழித்து மாங்கனியை பெற்று சிறிது நேரத்திற்கு அதே மாங்கனி விநாயகராகவும் பிறகு சிவலிங்க விநாயகராகவும் பலம் சுழி பெம்மானாக அருள் பாலிக்கின்றார். திருக்கடிக்குளம் விநாயகரை பற்றி பார்ப்போம். 13. இப்படி இந்த வகையிலே மாங்கனி பெற்ற விநாயகராக ஸ்ரீ கணபதி அருள்பாலிக்கும் முக்கிய சக்தி வாய்ந்த திருத்தலமே திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள திருக்கடிக்குளம் விநாயகர். இந்த ஸ்தலத்திலே ஸ்ரீ விநாயகர் தீர்த்தம் சிறந்த தீர்த்த நீராடல் பலன்களை எல்லோருக்கும் கொடுக்க சக்தி வாய்ந்த தீர்த்தமாக இங்கே உள்ளது. 14. இதன் அருகிலேயே பட்டை லிங்க வடிவம் கொண்ட ஈசனும் ஸ்ரீ கற்பக நாதராக பெயர் கொண்டு இங்கே ஆசீர்வதிக்கின்றார். 15. ஸ்ரீ கற்பக விநாயகராம் திருக்கடிக்குளம் ஸ்ரீ மாங்கனி விநாயகரை முறையாக வணங்கிட அவரின் தாய் தந்தையர்கள் வழங்கும் ஆசிகள் ஸ்ரீ விநாயக பெம்மானின் கருணையால் தெய்வீக நற்பலாபலன்களை மலர்ந்து அருள் பழம் கொழிக்கும். 16. கைமேல் பலன். வளர்ப்பிறை தேய்பிறையில் அமையும் சதுர்த்தி சதுர்தசி நாட்களிலும் விநாயகர் சதுர்த்தி நாளிலும் ஹஸ்த நட்சத்திர நாட்களிலும் புதன்கிழமை கூடும் ஹஸ்த நட்சத்திர நாட்களிலும் ஸ்ரீ மாங்கனி விநாயகருக்கு தூய மாம்பழ பஞ்சாமிர்த காப்பு போட்டு வலம் வந்து வழிபட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை தானமாக முக்கியமாக குழந்தைகளுக்கும் பாலகர்களுக்கும் அளிப்பதால் அற்புதமான நல் பலன்களை கைமேல் நாம் பலனாக பெற இந்த வழிபாடு துணை புரியும். இழந்த சொத்தை மீட்க வேண்டுமா? 17. சமுதாயத்தில் இன்றைய சூழ்நிலையிலே பலரும் தம் தாய் தந்தையரின் சொத்துக்களை பெற்ற போதிலும் உற்றம் சுற்றம் நட்பு வகையிலே அவர்களிலே ஏமாற்றப்பட்டு சொத்துக்களை இழந்து இருப்பார்கள். சொத்துக்களை பறிகொடுத்து விட்டு மீண்டும் பெற இயலாத வகையிலே கோர்ட்டுக்கும் வீட்டுக்குமாக பல வருஷங்களாக வேதனைப்படுவார்கள். பலரும் தங்களுடைய தொழிலை, அலுவலக பணியை பற்பல காரணங்களால் இழந்து அல்லல் படுபவர்கள் கோடான கோடி பேர். இப்படிப்பட்டவர் வழிபட வேண்டிய மூர்த்தியே திருக்கடிக்குளம் மாம்பழ விநாயகர். பலன் 17. அவரவர் தமக்கு உரிய நில பாத்தியங்களையும் பத்திரங்களையும் சொத்துக்களையும் மீண்டும் பெறுவதற்கு திருக்கடிக்குளம் ஸ்ரீ மாம்பழ விநாயகரை வழிபட்டு மாம்பழ பஞ்சாமிர்த காப்பிட்டு ஆலயத்துக்கு உரிய இறைப்பணிகளை அதுவும் தான தர்மங்களுடன் தொடர்ந்து செய்து வந்தால் இழந்த சொத்துக்களை முறையாக நியாயமாக மீண்டும் பெற நல்வழி பிறக்கும். ஓம் மகா கணபதையே நமகா. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.